முதல் திருமணம் அ, சரியா அமையாத பட்சத்துல அவங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சு. இப்போ இரண்டாம் திருமணம் பார்க்குறாங்க.
திருமணம் அப்படிங்கிறது இரு மனங்களுடைய ஒன்றிணைவு. அதுக்குள்ளார செக்யூரிட்டின்ற பாயிண்ட் இருக்கக்கூடாது. நான் ஒரு அறகுறை, என்னை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய இன்னொரு அறகுறையை தேடுறேன். செகண்ட் மேரேஜுக்கு வரும்போது don't expect a better life.
வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. அஹ், நம்ம கூட இன்னைக்கு அஹ், கூட இணைஞ்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ALP ஜோதிடர் ஆசிரியர் ஸ்ரீ குரு சாந்தகுமார் சார். அஹ், வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ நம்ம தொடர்ந்து நிறைய கேள்விகள் பதில்கள் நம்ம அஹ், மக்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். அதன் வரிசையில் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம ALP முறையில் வந்து அஹ், திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி நம்ம பார்க்கணும்? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அந்த பொருத்தங்கள் நட்சத்திரங்கள்ன்ற மட்டும் அந்த பேசிக்கில் மட்டுமே பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ALP முறையில் ஒரு முதல் திருமணமாக இருக்கட்டும், அல்லது இப்போ முதல் திருமணம் அஹ், சரியா அமையாத பட்சத்தில் அவங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சு, இப்போ இரண்டாம் திருமணம் பார்க்குறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு எந்த மாதிரியான பலனை அவங்க ALP முறையில் பார்க்கணும்?
ரொம்ப அருமையான கேள்வி. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் இதில் தான் வருது. இன்றைக்கி வாழ்க்கை முறை வந்து நிறைய மாற்றங்கள் நடந்துருச்சு. நம்ம என்ன போ முதல்ல புரிஞ்சுக்கணுன்னா, ஜோதிடம் வேறு வாழ்க்கை வேறுன்னு பார்க்கக்கூடாது.
ம்.
ஜோதிடமும் வாழ்க்கையும் ஒன்று தான்.
ஒன்று
வாழ்க்கையில் நடக்கிறது தான் ஜோதிடத்தில் நடக்க காட்டுது, ஜோதிடத்தில் காட்டுறது தான் வாழ்க்கையிலையும் நடக்குது.
வாழ்க்கையிலையும் நடந்துட்டுருக்கு.
அப்போது முதல்ல நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டியது, திருமணம் அப்படிங்கிறது இரு மனங்களுடைய ஒன்றிணைவு.
எஸ்.
இந்த மனம் ஒன்றாகணும், அதுக்குள்ளார செக்யூரிட்டின்ற பாயிண்ட் இருக்கக்கூடாது. அப்போ இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஒருத்தர் சம்பாதிச்சு இன்னொருத்தர் டிபெண்டாக இருந்தால் காலம் முன்னாடி ஆண் சம்பாதிக்கிறது புருஷ லட்சணம்னு பேசுவாங்க.
ம். கண்டிப்பாக.
இன்றைக்கி பொண்டாட்டி லட்சணம்லாம் கிடையாது. புருஷ லட்சணம் பொண்டாட்டி லட்சணம் ரெண்டு பேருமே.
அதுதான்
இப்போ பணம் யாருக்காக சம்பாதிக்கிறோம்?
ஃபேமிலிக்காக.
ஃபேமிலிக்காகன்னு சொன்னால் அது கரெக்டு. நான் வந்து எனக்காக உனக்காகன்னு பேசுகிறோம். இப்போ இது ஏன் பணம் உன் பணம்ன்ற பேச்சு எப்போ வருதோ அங்கே தான் இன்செக்யூரிட்டியும் ஸ்டார்ட் ஆகுது.
கண்டிப்பாக.
முதல்ல இது புரிஞ்சுக்கணும். அப்போ முதல்ல ஓப்பன்னஸ் அபவுட் ஃபைனான்ஸ். ஏன்னா ரெண்டாம் பாவகம் ஜாதக ரீதியாக லைட்டாக சொல்கிறேன், ரெண்டாம் பாவகம் அது ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவகம்.
ம். கண் கண்டிப்பாக.
ஏன் காசுன்னு சொல்லிட்டிங்கன்னா அது உங்கள் ஆப்போசிட் செக்ஸுக்கு உங்கள் ஸ்பௌஸ்க்கு அது வந்து இன்சல்ட்டாக இருக்கும்.
எஸ்.
இது முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போது பணம் சம்பாதிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது இன்றைக்கி.
ம்.
ஆண் சம்பாதிக்கணும் பெண் சம்பாதிக்கணுன்றதை தாண்டி ரெண்டு பேரும் சம்பாதிச்சா தான் ஒரு நல்ல டீசென்ட் லைஃபே கொண்டு வர முடியுன்ற ஒரு இடத்துக்கு கூட வந்துட்டோம் இன்றைக்கி.
எக்ஸாக்ட்லி.
இன்றைக்கி சமூகம் எல்லாமே உலகம் முழுக்காவே இந்த வந்திருக்கு. இது நல்ல விஷயமும் வரவேற்க தகுந்த வேண்டிய விஷயமும் கூட.
ம்.
அப்போது வருமானத்துக்கு மட்டும் பகிர்வா, பொறுப்புகள்லையும் பகிர்வா?
பொறுப்பு வ- எல்லாமே.
கரெக்ட். அப்போ இந்த பொறுப்பு பகிர்வுன்னு வரும்போது பெண்களுக்குன்னே ஒரு சில அட்வான்டேஜஸ் இருக்குது. எப்படின்னா, குழந்தை வளர்ப்பு, மல்டி டாஸ்கிங், இதிலெல்லாம் பெண்கள் எக்ஸ்பர்ட்ஸ்.
மேல் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் மேலுக்கு இது வராது.
கண்டிப்பா.
அப்போது அவங்கக்கிட்ட இந்த வேலையை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுமா ரிவர்ஸ்லன்னா அது நடக்காது. அப்போ என்ன ஆகுதுன்னா நேச்சுரலாக நிறைய லேடிஸ்க்கு ஒரு பணமும் சம்பாதிச்சு இந்த பொறுப்புகளையும் ஹேண்டில் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய பேர்டன் ஆகிடுது.
எஸ்.
அப்போ பேர்டன் ஹேண்டிலிங்கை ஷேர் பண்ணிக்கணும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ஸ். சுகிசிவம் ஐயானுடைய கோட் நான் திரும்ப இங்கே சொல்கிறேன். ஒரு கரு உருவாகும் போது அது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, சரியா? அது ஒரு நிறைவான ஒரு பொருளாக தான் உருவாகுது. குறிப்பிட்ட வாரங்கள் கடந்த உடனே அது ஆணுன்னு முடிவெடுக்கும்போது பெண் தன்மையை இழக்குது, பெண்ணுன்னு முடிவெடுக்கும்போது ஆண் தன்மையை இழக்குது, சரியா?
ஆண் தன்மை. எஸ்.
அப்போது ஃபிஃப்டி பர்சன்ட் is last. இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. இது இது கரு வளர்ந்து ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ குழந்தைய பிறந்தாச்சு. அந்த பதிமூணு வயசு கடக்கும்போது தான் ஓ நான் ஆணு நான் பெண்ணுன்ற அந்த உணர்வு என்னன்னு புரியும்.
ம்.
அது வரைக்கும் ஆணுன்னா என்ன பெண்ணுன்னு என்னன்னு புரிஞ்சுக்கிற இடத்துல இருக்காது அந்த குழந்தை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
குழந்தைத்தன்மைன்றது அதுதான். அப்போ இதை தெரியும் போது தான் அது குழந்தையை தாண்டி அடோலசன்ஸ்னே சொல்கிறோம்.
எஸ்.
இந்த அடோலசன்ஸ் வரும்போது தான் தான் ஒரு சிலதை இழந்திருக்கோன்னு உணரும். அது உணர்ந்து தான் இழந்ததை தேடும். இதுதான் இன்ஃபாக்சுவேஷன் சொல்கிறோம். அப்போ இந்த இன்ஃபாக்சுவேஷன் ரொம்ப முக்கியம் வாழ்க்கைக்கு. இப்போ தான் இழந்ததை தேடுறோம். நான் ஒரு அறகுறை, என்னை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய இன்னொரு அறகுறையை தேடுறேன்.
எஸ்.
நானும் முழுமை அல்ல, என்னுடைய பார்ட்னரும் எனக்கு முழுமை இல்லை. ரெண்டு அரைகுறைகள் சேர்ந்து முழுமையாக்கிற முயற்சி, இதுதான் திருமணம். இது புரிஞ்சிக்காம நான் முழுமையானவன், எனக்கு கூட இருக்கிறது அரைகுறைன்னு நம்புகிறோம். இது பெரிய ஈகோ கிளாஷஸ் க்ரியேட் பண்ணுது.
எஸ்.
ரெண்டு பேரும் அரைக்குறை, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முழுமைகளை உருவாக்குறோம் அப்படிங்கிற உணர்வு புரியும் போது அந்த அக்செப்டன்ஸ் முதல்ல வரணும். எனக்கும் முழுசாக தெரியாது, உனக்கும் முழுசாக தெரியாது அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு அக்செப்டன்ஸுன்றது க்ரியேட் ஆகும். இந்த அக்செப்டன்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம நம்ம கிளாரிட்டி வரணும். நமக்கு வந்து என்ன வாட்டர் நமக்கு என்ன டெஃபிஷியன்ட்ன்றது கிளாரிட்டி இருந்தால் அந்த திருமண பந்தம் கரெக்டாக வரும்.
ம்.
ALP இங்கே என்ன ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னா, நான் என்னுடைய எமோஷன்ஸை நான் எங்கே மிஸ் பண்ணுறேன், நான் எப்போ என்னுடைய செல்ஃப் கண்ட்ரோலை இழக்கிறேன் அப்படிங்கிறது தான்.
ம்.
இந்த இழக்கக்கூடிய காலகட்டத்தை என் பார்ட்னரும் எமோஷன்ஸை இழக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் போது ரெண்டு பேருக்கும் ஈகோ கிளாஷஸ் உச்சிக்கு போகும்.
எஸ்.
ஒரு தம் ரூல், ரெகுலராக சொல்கிற தம் ரூல், சண்டைன்னு வந்தால் யாரோ ஒருத்தர் தான் பேசணும், இன்னொருத்தர் பேசவே கூடாது. முதல்ல சண்டை ஆரம்பித்தவங்க தான் ஃபுல்லாக பேசி அதை கத்தி, அது பைத்தியக்காரத்தனமாக தான் இருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதில் எந்த அர்த்தமும் கண்டுபிடிக்கக்கூடாது. Doesn't make any sense.
Sense. S.
மேட்னஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் கோவத்தை. அந்த மேட்னஸ்க்கு ஜஸ்டிஃபிகேஷனே பேசக்கூடாது.
அது வந்து it's madness, அவ்வளோதான். ஒரு பைத்தியத்துக்கிட்ட சண்டை போடக்கூடாது. ஒருத்தர் கோபமாக இருக்காருன்னா இன்னொருத்தர் தெளிவாக இருக்கணும். ரெண்டு பைத்தியங்களுக்கு தெளிவு கொண்டு வர முடியாது. இது நம்ம முதல்ல தெளிவாக இருக்கணும்.
எஸ்.
நான் வந்து பைத்தியம் இல்லைன்னு நினைக்கிறவங்க அமைதியாக இருக்கணும். பைத்தியம் பிடிக்குமா? நான் சொல்கிறேன் லிட்ரலி பைத்தியம்னு பேசலை.
ம்.
நீங்கள் எப்போ செல்ஃப் கண்ட்ரோல் இழக்கிறீங்களோ அது பேர் தான் பைத்தியம்.
கண்டிப்பா.
டெம்ப்ரரி பைத்தியம் எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகிறோம்.
கண்டிப்பா.
இப்போ ஒருத்தர் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்காருன்னா கண்ட்ரோல் இருக்கிற நிதானம் காட்டணும்.
எஸ்.
இப்போ நமக்கு ஜாதக ரீதியாக நம்ம பொருத்தம்னு எது பேசுகிறோம்னா, ஒருத்தர் பொருத்தம் கண்ட்ரோல் இல்லாத நேரத்தில் இன்னொருத்தர் அதை கருணையோடு ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும்.
எஸ்.
அந்த கருணை இல்லாமல் பழி வாங்குற நேரமாக எடுத்துக்கிறாங்க. நீ இப்படிலாம் செஞ்சல, நான் இப்படிலாம் செய்கிறேன்னு.
Yes. Yes, yes. Correct, correct.
இதுக்கு என்ன முடிவு இருக்கும்?
ம்.
கரெக்டாக? ஸோ இதுதான் மேட்னஸ்னுடைய உச்சம்.
ஓகே.
இது ஒருத்தருக்கு ஒருத்தர் ட்ரிகர் பண்ணி மாறி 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 ஹர்ட் பண்ணி ஹர்ட் பண்ணி எப்படி கம்ப்ளீஷன் வரும்? முழுமை இல்லாத அரைகுறை நிலையை அதிகப்படுத்துது ரெண்டு பேருக்குள்ள.
எஸ், எஸ்.
இதுதான் பிரிவினைக்கு கொண்டு போகுது. இப்போது நிறைய பேருக்கு என்ன நினைப்புன்னா, இந்த ஒய்ஃப் சரியில்லை, இல்லை இந்த ஹஸ்பண்ட் சரியில்லை, நான் டைவர்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த Marriage பண்ணிட்டேன்னா, வேறு ஒரு பார்ட்னர்ஸை செலக்ட் பண்ணிட்டேன்னா நான் இதெல்லாம் சரியாயிடும்னு நம்புகிறாங்க.
லைஃப் நல்லாயிடும்.
ஆனால் ஜோ ஜோதிட ரீதியாக என்னென்னா, நான் வாங்கி வந்த வரம் எனக்கு மனைவி கூட இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் எனக்கு பிரச்சனைகள் அனுபவிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு, இதை தான் நான் ஃபேஸ் பண்ணுறேன். இதை ஜோதிடம் புரிஞ்சிருந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து அந்த காலகட்டத்தை கடந்துட்டால் அதுக்கப்புறம் நம்ம இதுக்கெல்லாம் சண்டை போட்டோம்லன்னு விழுந்து விழுந்து சிரிப்போம். ஆனால் இதை பார்க்க முடியாத இடங்கள் வரும்போது தான் அது டைவர்ஸ் ஆகுது.
கண்டிப்பா.
இப்போ டைவர்ஸ் ஆயிடுச்சு, ஓகே. செகண்ட் மேரேஜுக்கு வரும்போது don't expect a better life. ஏன் அப்படின்னா காலத்தை பயிர் செய்யுன்னு சொல்லுவாங்க. திருமணம் வந்து இளமையில் செய்ய வேண்டிய விஷயம்.
எஸ்.
இளமையில் ஏன் செய்யணுன்னா அந்த இன்ஃபாக்சுவேஷன், ஒரு அடோலசன்ஸ், இது கலந்த ஒரு அட்ராக்ஷன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் இருக்கும்.
கண்டிப்பா.
So flexibility of mind, flexibility of body ரெண்டுமே இருக்கும். அப்போது ஒரு முழுமை பெறணுன்ற உணர்வோட விட்டு கொடுத்தது அதிகமாக இருக்கும். இது கடந்து இதில் ஏற்கனவே கசப்பான ஒரு அனுபவத்தை பெற்ற பிறகு அடுத்து போகும்போது இதனுடைய தாக்கம் அடுத்த ரிலேஷன்ஷிப்லேயும் கண்டினியூ ஆகும், கேரி ஃபார்வர்ட் ஆகும், கட்டாயமாக ஆகும்.
ஓ!
நீ எவ்வளோ பெஸ்ட்டு சைக்கலாஜிக்கல் கிளாரிட்டி இருந்தாலும் உங்களுடைய விட்டு கொடுக்கும் தன்மையை இழந்திருப்பீங்க வயசு கடக்க கடக்க. நம்ம நம்ம வயசு அதிகமாக அதிகமாக நம்மளை நம்மளே டிஃபைன் பண்ணிக்குவோம்.
எஸ்.
நான் வந்து கோவக்காரன், நான் புத்திசாலி, நான் வந்து பணக்காரன், நான் படித்தவன். சின்ன வயசில் இதெல்லாம் இருக்காது.
கண்டிப்பா.
நம்ம வந்து ஒரு ஒரு கேஷுவலாக இருப்போம். போக போக நான்ற எண்ணம் வளர்ந்து தான் ஆகணும், சரியா?
எஸ், எஸ்.
இந்த வளர்ச்சி திருமண வாழ்க்கையில் பாதிப்பு உருவாக்கும். செகண்ட் மேரேஜ்னு போகும்போது அவங்க ஏற்கனவே டிஃபைன்டாக இருப்பாங்க, இவரும் ஏற்கனவே டிஃபைன்டாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃப்ளெக்சிபிலிட்டி எங்கே இருக்கும்?
கண்டிப்பா.
ஸோ டெஃபினட்டாக செகண்ட் ரிலேஷன்ஷிப் சுமூகமாக இருக்காது.
ஸோ அந்த ஃபர்ஸ்ட் மேரேஜ்
இதை புரிஞ்சுக்கிட்டு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும். எனக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் வேணும், லைஃப் பார்ட்னர் வேணும், என்னை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தேவைன்னா இன்கம்ப்ளீட்டாக தான் இருக்கும்னு புரிஞ்சு ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி இருந்தால் செகண்ட் லைஃப் நல்லா இருக்கும்.
ஏன்னா சார், இப்போது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட முதல் திருமண வாழ்க்கை நல்லா இல்லை, அது வந்து ஒரு எண்டுக்கு வந்தாச்சு. ரெண்டாவது திருமணம் அப்படின்னும் பொழுது எனக்கு அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற அந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும்.
எக்ஸ்பெக்டேஷன்
அப்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதில் வந்து எப்படி இருக்கும்னா, இவங்களுக்கு ஓகே, நம்ம இது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை நம்ம இழந்திருக்கோம், ஆனால் இந்த இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு பாடத்தை நம்ம கற்றுக்கிட்டு ஒரு லைஃப்குள்ளே நம்ம போகிறோம். அப்போ அந்த விஷயத்தை நம்ம எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு
முதல் விஷயம், ஏற்கனவே இருந்த பார்ட்னர்னுடைய விஷயங்களை முதல்ல கேரி ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
அது வேறு லைஃபு, இது வேறு லைஃப் தான். ஆனால் இவங்களால் கேரி ஃபார்வர்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. ஏன்னா இவங்க ஏழாம் பாவம் இவருக்கு அப்படியே தானே இருக்குது, இது ஒன்றும் மாறலையே, கரெக்டாக?
எஸ்,
அப்போ அதனுடைய கேரி ஃபார்வர்டு இவருக்கு இருக்கும்.
கண்டிப்பாக
இது ஸ்டார்டிங்லேயே ப்ராப்ளம் க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுதான், அதனால தான் செகண்ட் ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா போகாததுக்கு காரணமாகவும் சொல்லுவேன்.
கண்டிப்பாக. அதாவது ஈகோவை வந்து குறைச்சிட்டு அக்செப்டன்ஸ் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படும். ரெண்டாம் திருமணம்ன்ற ஒரு விஷயம் வாபஸ் ஏற்படாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவான விளக்கம்.
அவசியமே இல்லைன்னு சொல்கிறோம். ம் முதல் ரிலேஷன்ஷிப்பை ஒழுங்காக பண்ண தெரியாதவங்க செகண்ட் ரிலேஷன்ஷிப்லேயும் சேலஞ்சஸ் வரும்.
கண்டிப்பாக.
முதல் ரிலேஷன்ஷிப்பை அதே நேரம் ஒரு சில இப்போ ஒரு ஒருத்தர் பார்ட்னர் இறந்துட்டார், இது செகண்ட் மேரேஜ்ன்றதும் இதனுடைய தாக்கம் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்ட்னர் எப்படி இருந்தாங்கன்றதை பொறுத்து அதனுடைய சேம் எக்ஸ்பெக்டேஷனை கன்டினியூ பண்ணிடுறாங்க. அவங்களுக்கும் இதே தான் நான் சொல்லுவேன், அது வேறு லைஃப், இது வேறு லைஃப்னு பார்க்கணும்.
ஓ, கண்டிப்பாக.
செகண்ட் திங், ஒரு சில ரிலேஷன்ஷிப் வேண்டாம், வேண்டவே வேண்டாம், எனக்கு சூட்டே ஆகலை, கம்ப்ளீட்டே பண்ண முடியல. அதாவது இன்கம்ப்ளீட் ரெண்டு பேர் கம்ப்ளீஷன் பேசணும். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா ஃபைவ் பர்சன்ட் அவர், நான் வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணுறேன். நான் giving too much to the relationship.
S.
இந்த ஃபீலிங் பண்ண வேண்டியிருந்தால் பண்ணணும், தப்பு ஒன்றும் இல்லை.
ம்.
இல்லை நான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, it's a free will. But அந்த சாய்ஸஸ்க்கான கான்சிக்வன்சஸும் உங்கள் ஃப்ரீ வில்ல தான் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கான்சிக்வன்சஸை ரெடியாக தாராளமாக பண்ணலாம்.
கண்டிப்பாக பண்ணணும்.
So it's up to you. இது ரைட்டு தப்புன்னு யாருமே வெளியிலேருந்து சொல்லக்கூடாது. தயவு செய்து இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளார மூணாவது யார் வந்தாலும் அவங்களுக்கு புரிஞ்சிக்கவே முடியாது. இப்போது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளார இருக்கிற இஷ்யூஸை என்ன பிரச்சனை சொல்லுங்கள் அப்படின்னு கவுன்சிலிங் பண்ணால் கூட, சைக்காட்டிஸ்ட் உக்காந்தா கூட ரியல் ஃபேக்டரை வெளியில் சொல்லவே மாட்டாங்க, சொல்ல முடியாது.
முடியாது.
அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளார மட்டுமே பேசிக்க கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குமே தவிர நிஜம் என்னன்றதை வெளியிலிருந்து பார்க்க முடியாது. மிஞ்சி போனால் ஒரு ஜோசியர் சொல்ல முடியும், இதுவாக இருக்கும் அதுவாக இருக்கும்னு சொல்ல முடியுமே தவிர மற்றபடியாக வேறு யாரும் அதை கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியாது. ஜட்ஜ்மெண்ட்டை விட டிசிஷன் மேக்கிங் அவங்க ரெண்டு பேர் தான் திரும்ப எடுக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த ரெண்டு பேருக்குள்ளார எடுக்க வேண்டிய முடிவுகள் எடுக்காததனுடைய கோளாறுகள் தான் அங்கே காட்டுது. அதை வந்து வெளியிலேருந்து சொல்யூஷன் கொடுக்க முடியாது.
கண்டிப்பா.
அப்போ வெளியில் ஒரு சஜஷன்ஸ் பேசுகிறது இதெல்லாம் ஓகே, நல்ல விஷயந்தான். ஆனால் முடிவுகள் அவங்கவுங்க தான் எடுக்கணும். மற்றவங்க இன்ஃப்ளூயன்ஸை ரொம்ப கேர் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
வெளியிலேருந்து வர இன்ஃப்ளூயன்சஸ் தான் நைன்ட்டி பர்சன்ட் ராங் டிசிஷனுக்கு காரணமாக இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இது என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
அதாவது ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கும் சரி, இனி திருமணம் நட அ நடக்க இருக்கிற த அ மக்களுக்கும் சரி, இந்த பதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய உதவியா இருக்கும் சார். ஏன்னா ஈகோன்ற ஒரு விஷயம் தான் வந்து மேஜர் ரோலே ப்ளே பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதை தவிர்த்துட்டு அக்செப்டன்ஸை எல்லாத்தையுமே வந்து ஏற்றுக்கிற ஒரு தன்மை இருந்தது அப்படின்னா திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருந்தது. நன்றி சார்.
நன்றிங்கம்மா, நன்றி.